இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா விஜயா பாவாடை தாவணி கட்டி கொண்டிருப்பதை பார்த்து வீட்டில் எல்லாருமே ஷோக் ஆகுறாங்க. அதை பார்த்த விஜயா என்ன எல்லாரும் பார்க்காததை பார்த்த மாதிரி நிற்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு அண்ணாமலை விஜயாவை பார்த்து இது என்ன கோலம்னு சொல்லி கேட்கிறார். மேலும் இந்த வயசில் எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து ஸ்ருதி விஜயாவை போனில் வந்து போட்டோ எடுக்கிறார். பிறகு முத்து இந்த ட்ரெஸ் போட்டு கொண்டெல்லாம் வெளியிலெல்லாம் போக வேணாம்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து விஜயா ரோஹிணி கொடுத்த செயினை வந்து போட்டுக்கொண்டு அங்கிருந்து கிளம்புறார். பிறகு வந்து முத்து சத்யா பாஸ் பண்ணதுக்கு சாப்பாடு செய்து கொடுக்கணும்னு மீனாவை பார்த்து சொல்கிறார். இதனை அடுத்து ரோஹிணி தன் அம்மாவுக்கு போன் எடுத்து கிறிஸ் எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ரோஹிணி அம்மா அவன் நல்லா இருக்கான், உன்னை தான் பார்க்கணும்னு சொல்லி டெய்லி சொல்கிறான்னு சொல்கிறார். அதற்கு ரோஹிணி சரி ஓகே, நான் இப்போவே அவனுக்கு பிடிச்சதையெல்லாம் வாங்கி கொண்டு வந்துடுறேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து விஜயாவும் பார்வதியும் சிந்தாமணி வீட்டை போய் நிற்கிறாங்க. அப்போ பாவாடை தாவணியோட பார்வதியை பார்த்த சிந்தாமணி ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து சிந்தாமணி அங்கிருந்த எல்லாருக்குமே விஜயாவை வந்து அறிமுகம் செய்து வைக்கிறார். பிறகு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.